சர்க்கரை வியாதி வந்து ஒரு குறைபாடு தான். இந்த இன்சுலினோடைய செக்ரீஷன்ஸ் வந்து சரியாக இல்லாத காரணத்தினால தான் நம்மளுக்கு கை காலில் வந்து புண்ணு வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னாலும் அந்த புண் வந்து சீக்கிரமாக ஆறாது, நம்மளுக்கு ரணம் மாதிரி ஆகி குழிப்புண்ணு மாதிரி ஆக ஆரம்பிச்சிரும். ஹார்ட்டில் சைலண்ட் அட்டாக், மைல்டு அட்டாக் மாதிரி நம்மளுக்கு ஏற்படுறது. இந்த மாதிரி உபாதைகள் எல்லாம் நம்மளுக்கு ஏற்பட தான் செய்யும். பார்வை வந்து சுத்தமாகவே நம்மளுக்கு போக ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும். மாத்திரை எடுத்தும் சுகரை வந்து நீங்கள் கட்டுக்குள்ளே வைக்காமல் வச்சுருந்தீங்க அப்படி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் நம்மளுக்கு ஏற்பட தான் ஆரம்பிக்கும். என்னென்னலாம் வரும் அப்படின்னா கண் பார்வை குறைக்கிறது, அதே மாதிரி கை கால் மத மதப்பு ஏற்படுறது, கை காலில் வந்து புண்ணு வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னாலும் அந்த புண் வந்து சீக்கிரமாக ஆறாது, நம்மளுக்கு ரணம் மாதிரி ஆகி குழிப்புண்ணு மாதிரி ஆக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நரம்பு எல்லாமே நம்மளுக்கு தளர்ச்சிகள் வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். கை கால் வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாமே நம்மளுக்கு ஏற்படும். அதுக்கப்புறம் தொடர்ந்து இன்னமும் நம்ம சரியாக நம்ம இது பண்ணிக்காமல் சுகரை வந்து சரிப்படுத்தாமல் வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா ரீனல் ஃபெயிலியரு, லிவரை சுற்றி கொழுப்பு படிகிறது, ஹார்ட்டில் சைலண்ட் அட்டாக், மைல்டு அட்டாக் மாதிரி நம்மளுக்கு ஏற்படுறது. இந்த மாதிரி உபாதைகள் எல்லாம் நம்மளுக்கு ஏற்பட தான் செய்யும். சர்க்கரை வியாதி வந்து ஒரு குறைபாடு தான். இந்த இன்சுலினோடைய செக்ரீஷன்ஸ் வந்து சரியாக இல்லாத காரணத்தினால தான் நம்மளுக்கு ரத்தத்தில் வந்து நம்மளுக்கு சர்க்கரையினுடைய அளவுகள் வந்து நம்மளுக்கு அதிகரித்து காணப்படுறது. அதிகரிக்கிற குளுக்கோஸ் தான் வந்து ஒவ்வொன்றையும் போய் நம்மளுக்கு வந்து டேமேஜ் பண்ணிவிடும். அது வந்து ஆக்சுவலாக நம்மளுக்கு எனர்ஜியாக நம்மளுக்கு கன்வெர்ட் ஆகாமல் அது ரத்தத்தில் அப்படியே இருந்து நம்மளுக்கு ஒவ்வொரு ஸ்ட்ரக்சர்ஸையும் நம்மளுக்கு வந்து அழிவுபடுத்தி விடுறதுனால தான் நம்மளுக்கு இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ஏற்படுது. கண் பார்வை ஃபஸ்ட்டு குறைய ஆரம்பிச்சு ஒரு ஸ்டேஜில் இதையும் நீங்கள் சரிவர கவனிக்காம விட்டீங்க அப்படின்னா பார்வை வந்து சுத்தமாகவே நம்மளுக்கு போக ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும். இப்போ இது வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சிறுகுறிஞ்சான்னு ஒரு செடி இருக்குது. இது வந்து சர்க்கரை கொல்லி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது நல்லா ட்ரை பண்ணி வச்சு பவுட்ரு பண்ணி அதை வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் இல்லாட்டி 2 ஸ்பூன் எடுத்து காலையில் ஒரு தடவை, மதியம் ஒரு தடவை, நைட் ஒரு தடவை சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்து நல்லா ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி தொடர்ந்து குடிச்சிட்டு வாங்க. டெய்லி வந்து எடுத்துகிட்டே வாங்க. ஒரு 1 or 2 months கழித்து நீங்கள் திரும்ப உங்கள் சர்க்கரையினுடைய அளவுகள் வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குறைஞ்சிருக்கும். கண் பார்வை வந்து ரொம்ப குறைபாடு இருக்குது அப்படின்னா பசுவினுடைய நெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா கண் பகுதியில் வாரத்தில் ஒரு நாள் இல்லாட்டி 2 நாள் வந்து கண் பகுதியில் நல்லா சுற்றி, கண்ணை சுற்றி, அதே மாதிரி நெத்தியில் சுற்றி கொஞ்சம் நல்லா தலையில் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி உடம்பு முழுக்கவும் தடவி நம்ம ஆயில் பாத் மாதிரி எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னாலும் கண் பார்வை வந்து நல்லா நம்மளுக்கு வந்து உருவாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி மூக்கிரட்டை, சாரணை இந்த மாதிரி கீரைகள் வந்து சமைச்சு சாப்பிடலாம். பொன்னாங்கண்ணி கீரை வந்து சமைச்சு சாப்பிடலாம். கேரட் வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் கண் வந்து நல்லா ஒளி வந்து நல்லா கிடைக்கும். கண் வந்து நல்லா பார்வை வந்து நல்லா கூட ஆரம்பிக்கும். அதே மாதிரி பப்பாளி இருக்குது பார்த்தீங்களா, பப்பாளி வந்து ஒரு சிங்கிள் பீஸ்னாலும் எடுத்துக்கோங்க. இந்த விட்டமின் ஏ சத்து இருக்கக்கூடியது எல்லாமே வந்து நம்மளோட ஐஸோட ரெட்டினால வந்து ராட்ஸ் அண்ட் கோன்ஸ்னு சொல்லி ஒரு பகுதிகள் இருக்கும். அதுக்கு வந்து நல்லா ஸ்ட்ரென்த் கொடுக்கக்கூடியது வந்து இந்த விட்டமின் ஏ சத்துக்கள் தான். இதை நல்லா கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் நல்லா உங்களுக்கு வந்து கண் பார்வை வந்து தெரிய ஆரம்பிக்கும். கால் எரிச்சல், கால் மதமதப்பு இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா கால் எரிச்சல் மதமதப்புக்கு வந்து குங்குளியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டோட ரெசின் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து குங்குளியம் சொல்லக்கூடிய மரத்துல இருந்து வரக்கூடிய வலிஞ்சு வரக்கூடிய அந்த கம்மு, அதை வந்து எடுத்து வச்சு நம்ம இளநீல போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து நம்ம சுத்தி பண்ணணும். ஃபஸ்ட்டு சுத்தி பண்ணதுக்கப்புறம் நல்லா அது வந்து ஒரு மாதிரி கொலாய்டாகி உள்ளுக்குள்ளேயே நம்மளுக்கு நல்லா அது வந்து ஒரு மாதிரி இலகி வரும். அது வரைக்கும் நல்லா சுத்தி பண்ணி அதை வந்து நல்லா காய வச்சு அதை இடிச்சு வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ஃபைன் பவுடர் ஆகிடும். அது வந்து கலந்த மருந்துகள் வந்து எங்களுடைய மருத்துவமனையில் இருக்குது. இது உங்களால் சரிவர செய்ய முடியல அப்படின்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த கை கால் எரிச்சல், மத மதப்பு இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சரியாயிரும். அந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் முழுமையாக சரி பண்ணி கொண்டு வந்துடலாம். சுகரையும் உங்களுக்கு வந்து நார்மல் பண்ணி கொடுத்து HbA1c லெவலையும் உங்களுக்கு நார்மல் பண்ணி கொடுத்துருவோம். சர்க்கரை வியாதி வந்து 20 வகையான வியாதி, 20 வகையாக நம்ம கிளாஸிஃபை பண்ணலாம். அந்த 20 வகையான நீரிழிவு நோயும் நம்மளுக்கு தீரும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்றபடியான சிகிச்சை முறைகள் எங்களோட மருத்துவமனையில் இருக்குது.
நான் வந்து எனக்கு ஒரு மாதமாக சுகர் இருந்தது மேடம். அதனால் நான் வந்து இங்கே டிவியில் பார்த்தேன். அதனால் ஆருஷில் வந்து பார்த்தேன். ஒரு மாதம் இங்கே வந்து சாப்பிட்டு மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்ட பின்பு 493 இருந்தது. இப்போ 180 ஆயிடுச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து 315 இருந்தது. அப்புறம் 130 இங்கே மருந்து சாப்பிட்டு 130 குறைஞ்சிருச்சு. இங்கே வர்றதுக்கு முன்னாடி பிபி வந்து 160 அதிகமாக இருந்தது. இங்கே வந்து பிபி டேப்லெட்ஸ்லாம் எடுத்துகிட்டு 130 நார்மல் ஆகிடுச்சு. முதல் உடம்பெல்லாம் ரொம்ப இழைச்சி போயிட்டேன். ஒன்றும் வேலை செய்ய டயர்டாக இருக்கும். இங்கே அவங்க டானிக்லாம் கொடுத்து இப்போ எனக்கு பரவாயில்ல, பழையபடி நல்லாயிருக்கு. கண்ணு கூட பார்வை ரொம்ப இதுவாக இருந்தது. இப்போ பார்வையெல்லாம் கொஞ்சம் நல்லா ஆகிட்டு இப்போ நல்லா நார்மல் ஆகிட்டு மேடம்.
என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் 15 வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து 213 இருந்தது.
இந்த மாதம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்களா?
இருமிலே பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இருமலே இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது எப்படி இருக்கு இப்போ?
இதில் நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இருமலே இல்லைம்மா. அதுதான் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன்.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை.
இருமல் இல்லை, இருமல் வந்து சளி வருது.
சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து 48. நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 4 or 5 times போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ வீலர் தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து 1 மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
Aarush Herbal Hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address No 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.